Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya channel இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா ஒரு நாட்டுக்கோழி தம் பிரியாணி தான் பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து சீரகச்சம்பா குருணை தான் எடுத்திருக்கேன். எங்களுக்கு நாங்கள் பிரியாணினாலே சீரகச்சம்பா குருணை தாங்க எடுப்போம். அதுக்கு ஒரு வடை சட்டியை மட்டும் நல்லா கடாய் இந்த சட்டி மாதிரி பிரியாணி சட்டி வச்சுட்டு நான் கோல்டு வின்னரும் கொஞ்சமாக நெய்யும் ஊற்றிருக்கேங்க. கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா நெய் வடை என் பையனுக்கு ரொம்ப பிடிக்காது. அவன் ஊருக்கு போகிறதுனால இந்த நாட்டுக்கோழி பிரியாணி செஞ்சோம். அதுக்கு வந்து 2 பிரியாணியில் 2 கிராம்பு, 2 பட்டை, ஏலக்காய் போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ பச்சை மிளகா, அதாவது 2 பல்லாரி, தக்காளி, ஒரு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா 3, அதாவது ஒட்டுக்கா போட்டு இதோடையே நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்குவேன். இஞ்சி பூண்டும் போட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு, அதாவது பார்த்திங்களா அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கை கழுவிட்டு தாங்க எல்லாமே பண்ணுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இதோட 1.5 பாக்கெட் பிரியாணி பொடி போட்டு அவ்வளோதான். நான் வேறு எந்த மசாலாவுமே சேர்க்கவே மாட்டேன். பச்சை மிளகா காரம், இந்த மசாலா அவ்வளோதான். இந்த பச்சை மிளகா போட்டு நாட்டுக்கோழியை நல்லா மஞ்சப்பொடி, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா கவுச்சி வாடை அடிக்கும், அதனால தான். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு, அதாவது நான் காப்படியும் எடுத்திருக்கேன், காப்படியும் கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு, அளவு தண்ணி ஊற்றிட்டு இப்போ உப்பு போட்டுக்கலாம். நல்லா தலை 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 கொதிச்சிருச்சு. அளவு வந்து நான் காமிச்சிருக்கேன், அதை வந்து கட்டாயிடுச்சு. நான் அந்த அளவு சொல்கிறேன். காப்படி உலக்கும் கொஞ்சோண்டு எடுத்து, அதாவது 1.5 உலக்கு எடுத்திருக்கேன் காப்படி உலக்கில். இப்போ நல்லா வந்து அரிசியும் இதுவும் நல்லா ஒட்டுக்கா சேர்ந்து வரணும். அளவு தண்ணி வந்து நான் எப்படி ஊற்றுறேன்னா 1க்கு 1.75 அந்த மாதிரி தான். இப்போ வந்து முக்கால்வாசி தண்ணி வத்திருச்சு, இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும். அதுக்காண்டி தான். அதாவது 1க்கு 1.75 மட்டும்தான் தண்ணி ஊற்றுவேன், 2 ஊற்ற மாட்டேன். குருணை தானே. இப்போ தேவையான அளவு லெமன், அரை லெமன் மட்டும் புழிஞ்சிட்டு, இப்போ நீங்கள் இந்த சமயத்தில் உங்களுக்கு எவ்வளோ நெய் வேணுமோ ஊற்றிக்கோங்க. அப்போ தான் உதிரி உதிரியாக வரும், ஒட்டாமல். அதுக்காண்டி தான் சொல்கிறேன். நெய் வடையை பயன் பிடிக்காதனால நான் கோல்டு வின்னரில் தான் செய்கிறேன். உங்களுக்கு இப்போ வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக கோல்டு வின்னர் ஊற்றிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கிளறு லைட்டாக மட்டும் ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம வந்து இப்போ தம் போட்டுடலாம். மூடி போட்டு தேவையான அளவு சிம்மில், அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தேவையான அளவு மேலே கொஞ்சம், அதாவது ஆவி பறக்காமல் இருக்கிறதுக்காக நான் குக்கரில் ஒரு அரை இது எடுத்து தண்ணி வச்சு வச்சுருக்கேன். இப்போ 10 நிமிஷம் கழிச்சு தான், கரெக்டாக 10 நிமிஷம் தாங்க. பாருங்கள், உதிரி உதிரியான நம்மளோட பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி. என்னோடய ஃபோன் கேமரா சுமாராக தாங்க இருக்கும், அதனால் கொஞ்சம் டல் அடிக்குது. ஆனால் பார்த்து சாப்பிட்டு பார்த்தோம், சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி பாருங்கள், சோறு வெந்துருச்சான்னு பார்த்தேன், நல்லா வெந்துருச்சு. குருணை தானே நான் ஊற வச்சுட்டேன். அதாவது நான் சட்டியை வச்சு வதக்கிறதுக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். வச்சோடனே அது தான் சூப்பராக இருக்கும். பழையவாக அடுப்பை அமர்த்தியாச்சு. நல்லா சிம்லேயே வச்சுருந்து பாருங்கள், நல்லா பொல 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 பொலன்னு இருக்குது. சூட்டோட கொஞ்சம் குழஞ்ச மாதிரி தெரியுது, பட் வந்து இதாகிடுச்சு. லைட்டாக சின்னதாக அடி பிடிச்சிருந்துச்சு, அதை மட்டும் எடுத்து போட்டேன்.
அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளோட நாட்டுக்கோழி தம் பிரியாணி ரெடி. இந்த மாதிரி நீங்களும் சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். அந்த மசாலா இந்த மசாலாலாம் போட்டு நெஞ்சை கரைச்சிக்கிட்டு நம்மளுக்கு ஒரு மாதிரியாக பிரியாணி சாப்பிட்டாலே ஒரு மாதிரியாக இருக்கும். ஏன்னா கடை பிரியாணிலாம் சாப்பிட்டா ஒரு மாதிரியாக நெஞ்சை கரைச்சிக்கிட்டே இருக்கும். ஏன் பிரியாணி சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த எதுவுமே செய்யாது. இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.